Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் dollar chains combo offer collections தான் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின்ஸ் தான் வருது. இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள், தனியாக வேணால் கூட கழட்டிக்கலாம். அந்த பேட்டர்ன்ஸ் தான் உங்களுக்கு வரும். ஸோ கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐம்பொன் ஜும்கா. இந்த ஜும்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு ஜும்கா மல்டி கலர் ஸ்டோன்ஸில். ஸோ இதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துடணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் காம்போவில் ஒரு அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வருது. செயின்லேயுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. செயினில் உங்களுக்கு ஃபுல்லாக இல்லை, பாதி வந்து ஸ்டோனு, பாதி வந்து ஹார்ட் செயின் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு வரும். Full multi colour stones work and உங்களுக்கு ஆட்டம்ஸ் வருது. பேக் சைடு வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான லாங் டாலர் செயின்ஸ் தான் இது. ஸோ பெண்டன்ட்டுமே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு சாந்த்பாலியில் தோடு, சாந்த்பாலி டைப்பில் மல்டி கலர் ஸ்டோன் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இதுலேயுமே கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் ஹேங்கிங்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ லைக் நமக்கு கோல்டில் வர மாதிரியான டைப்பில் ஒரு அழகான தோடு and matching ring back side close செட்டிங்ஸில் உங்களுக்கு மல்டி கலர் ரிங்குமே வருது. இதோட ஃபுல் செட் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். அண்ட் இது எல்லாமே உங்களுக்கு காம்போவில் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். ஸோ உங்களுக்கு டாலர் செயின் அண்ட் வந்து டாலர் செயின்ஸ் மட்டும் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். டாலர் செயின் அண்ட் உங்களுக்கு இயரிங் இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைன் வரும். ஸோ நம்ம கொடு இது வந்து உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி நைன் வரும். சாரி, த்ரீ ஃபிஃப்டி வரும். அது வந்து டூ ஹண்ட்ரட் வரும். Five fifty two thousand fifty rupees plus shipping charge வரும். ஸோ இது வந்து நம்ம one eight double nine free shipping கொடுக்குறோம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜ். இதில் உங்களுக்கு ஹாரம், இதில் வந்து உங்களுக்கு பேக் செயின்மே வருதுங்க.
And ring one eight double nine free shipping all over India. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு thousand five fifty plus shipping வரும். ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். ஃபுல் செட் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ப்ரைஸும் டேக் பண்ணியிருக்கேன். இப்படியே வச்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல் காம்போ. இந்த காம்போவில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் ஒயிட் ஸ்டோன்ஸில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக்கா வருது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன் ஐம்பொனில் ரொம்ப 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 அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் கோல்டில் வர மாதிரி டைப்பில் டீக்கா. பேக் சைடு உங்களுக்கு செமி க்ளோஸில் வரும். அண்ட் அதே பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு இயரிங் அண்ட் மாட்டல். ஸோ தோடு வந்து நல்ல பெரிய சைஸில் இலை தோடு டைப்பில் உங்களுக்கு டபுள் லேயரில் மாட்டலுமே கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் நல்ல பெரிய சைஸில் வரும். Detachable type. And இதில் வந்து உங்களுக்கு நெக்லஸ் நெக்லஸ் உங்களுக்கு கல் ஹாரம் டைப்பு இந்த டைப்பில் வருது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. ப்ரைடல்ஸ்க்கெலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு மாதிரியே தான் இருக்கும். ஸோ ஃபுல் ஒயிட் வந்து எப்போவுமே சூப்பராக இருக்கும். இதில் red and white colour combination, multi colour combinations எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு ஹாரமும் வருது. ஃபுல் செட்டாக வருது. இதெல்லாம் எதுவுமே செப்பரேட்டாக வராது. ஃபுல் ஃபுல் செட்டாக தாங்க உங்களுக்கு வரும். அதுவுமே இங்கே வீடியோவில் மென்ஷன் பண்ணிடுறேன். என்கொயரி ப்ளேஸ் பண்ணும்போது ப்ளீஸ் கேட்காதீங்க செப்பரேட்டாக வேணும்ன்ட்டு. இது கண்டிப்பாக செப்பரேட்டாக வராது. ஃபுல் ஃபுல் செட்டாக தாங்க வரும். ஹாரமில் டபுள் லேயரில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான லுக் அண்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நல்லா லாங் டைப் ஹாரம், ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் லாங் ஹாரம். ஸோ உங்களுக்கு ஷார்ட் ஹாரம் அண்ட் லாங் ஹாரம் அண்ட் வந்து உங்களுக்கு இயரிங் அண்ட் வந்து டீக்கா, இது எல்லாமே சேர்த்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வருது ஃப்ரீ ஷிப்பிங்கில். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அப்படி அப்படியே நீங்கள் கேல்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் வந்து ஒரு four thousand four thousand nine hundred வருங்க. நம்ம வந்து இது வந்து காம்போ கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் கிட்ட டிஸ்கவுண்ட் ஆகிட்டு three triple nine free shipping வருது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இயரிங் மட்டுமே உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் வரும். டிக்கா வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது மட்டுமே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். இது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். ஸோ கேல்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். ஸோ சூப்பரான சாரி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் மேலே தான் வரும். ஸோ ஒரு சூப்பரான best price three triple nine free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. Three triple nine free shipping. Tikka and earring, மாட்டல் and necklace, ஹாரம் எல்லாமே சேர்த்து வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க.
சூப்பராக இருக்குது. நெக்லஸ், ஹாரம், டிக்கா, இயரிங் அண்ட் மாட்டல் full full set three thousand triple nine, three triple nine free shipping all over India. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் காம்போ. இதில் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் இது பீசஸ் வந்து லிமிட்டடாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. இது கூட ஃபுல் ஒயிட் ஸ்டோனு. அடிகை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மா மீன் உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங்ஸ் இயரிங்ஸ் அண்ட் உங்களுக்கு இதில் டாலர் செயின்ஸ். ஸோ டாலர் செயினில் உங்களுக்கு இந்த டைப்பில் வரும். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் சூப்பராக இருக்குது. இது கூட ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக கொடுத்துருக்காங்க. கோல்டில் வர மாதிரி செயின் வந்து உங்களுக்கு ஹார்ட் கஜர் டைப்பில் வரும். விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இதோட ரேட் வந்து உங்களுக்கு one eight double nine free shipping all over India. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One eight double nine free shipping. இதில் அட்டிகை, இயரிங் அண்ட் உங்களுக்கு டாலர் செயின்ஸ். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு வந்து பேக் செயின் வந்துடும். One eight double nine free shipping all over India. இதில் ரிங்குமே உங்களுக்கு வரும். ரிங் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டாக் இல்லை இப்போதைக்கு. ஸோ உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட்டில் வரும். One eight double nine free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு சூப்பரான கல்சர் பார்க்க போகிறோம். கல்சரில் உங்களுக்கு ஃபுல்லாக red and white colour stones, அதுக்கப்புறம் ப்ளைன், அப்புறம் டபுள் லேயரில் வர மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி பேக் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ் செட்டிங்ஸில் வருதுங்க. Back side close settings. So சூப்பராக இருக்குது. இது கூட ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரிட்டியான டிசைன்ஸ் ரெட் அண்ட் ஒயிட் கலர்ஸில் உங்களுக்கு வந்துடும். Back side fully closed. நல்லா லாங் கல்சர், லாங் டைப்பில் வருது. பேக் செயினுமே உங்களுக்கு வருது. முப்பத்தி ரெண்டு இன்ச்சஸ்க்கு மேலவே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸ் உள்ள ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One eight double nine free shipping all over India. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One eight double nine free shipping all over India. So real கோல்டில் இருக்க மாதிரியான ஒர்க்ஸ், ஃபினிஷிங் ஒர்க்ஸ் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும்.
பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு சிங்கிள் ஆரம். இது வந்து ஒரு த்ரீ பீசஸ் மட்டும் அவைலபிள். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு தாமரப்பு மாடல் வருது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன் செயின்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் ஹார்ட் பேட்டர்ன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இது கூட. இது லாங் வந்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பேக் செயின் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one four five zero plus shipping cost, ஆயிரத்தி நானூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக. ஸோ மற்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், இது மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். சூப்பராக இருக்குது ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.
Thank you so much.
Thank you so much.
<laughs>